தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. ஸோ நம்ம வந்து இன்னைக்கு நம்ம யாரை welcome பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துக்குமே நம்ம ராசி பலன்கள் பார்க்கறது வழக்கம் இல்லையா? ஸோ செப்டம்பர் மாதத்தை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாகவும் இன்னும் கொஞ்சம் அழகாகவும் மாற்றுறதுக்காக நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா, tarot card reader and spiritual healer நம்ம Sara மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க நம்ம கிட்ட முருகன் மூலியமா என்ன மெசேஜ் கொண்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் சிஸ்டர்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். ஸோ செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு மேம். ஸோ இந்த மாதத்துக்கான பன்னெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களை இந்த வீடியோ மூலமாக பார்க்கலாமா மேம்? ஸோ நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான் நம்ம முருகன் வந்து மெசேஜ் பண்ணுவாங்க அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம் உங்ககிட்ட இருந்து. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் எங்கள் எல்லாருக்குமே. ஸோ அதை தாண்டி இந்த மாதத்துக்கான பொது பலன்கள், ஸோ முருகன் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க எங்கள் எல்லாருக்கும் அப்படின்றத நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ welcome பண்ணிடலாம் மேம், உள்ள போயிடலாம் ஷோக்குள்ள.
ஓகே.
அடுத்ததாக ரிஷபராசிக்கான பொது பலன்களும் ரிஷபராசிக்கான நட்சத்திரத்துக்கான நம்ம முருகன் சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம் மேம்.
ஸோ ரிஷப ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ரிஷபத்துக்கு இந்த மாதம் வந்து ஒர்க் வந்து ரொம்ப ஹெவி லோடாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயம்தான். பட் கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்குது. நிறைய ஒர்க் ப்ரெஷர் அவங்களுக்கு வந்து வரும். சில முடிக்க முடியாத காரியங்களை கூட இந்த மாதத்தில் வந்து அவங்க முடிக்கிறதுக்கான ஒரு சூழல் உருவாகும். அதற்கான வாய்ப்புகளும் கூட உருவாகும். அதே மாதிரி இந்த மாதத்தில் அவங்களுக்கு ஒரு ஆண் நபர் மூலியமாகவும் ஒரு பெண் நபர் மூலியமாகவும், ஸோ ரெண்டு ஜெண்டர் இவங்க கிட்ட இருந்தோ அவங்களுக்கு ஒரு பெஸ்ட்டான அட்வைஸ் சஜஷன் வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அது வீட்டில் இப்போது ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறாங்க அப்படின்னா கூட வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவனுடைய சஜஷன் அட்வைஸ் எடுக்கும் போது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இவங்க போடுற அந்த கடின உழைப்புக்கு ஒரு பலன் கிடைக்கும். மற்றவங்களுக்கு வந்து வாழ் வாழ்க்கையிலேயோ இல்லை வேலை செய்கிற இடத்துலையோ இருக்கக்கூடிய ஒரு ஆண் நபர் ஃபார்ட்டி ப்ளஸ், ஒரு பெண் நபர் ஃபார்ட்டி ப்ளஸ், ஸோ இந்த ஏஜ் கேட்டகரியில் இருக்கிறவங்க ரெண்டு பேருனுடைய அட்வைஸ் இவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒன்றா இருக்க போகுது இந்த மாதம். இந்த அட்வைஸ் அவங்க எடுத்துக்கிறது மூலயமா கூட, இந்த சஜஷன் ஐடியா கிடைக்கிறது மூலியமா கூட இவங்களுக்கு வந்து ரொம்ப நாள் நீண்ட நாளாக இழுபறியாக அந்த வேலைகள் இந்த மாதம் முடிவுக்கு வரும் அப்படின்னு இருக்குது. அண்ட் சில பேருக்கு வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் கம்பெனிஸ்லேருந்து அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. ஒரு மந்த் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஃபியூ டேஸ்லேயே கூட அவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது.
ஸோ வந்து அவங்க ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும்னு சொன்னீங்க மேம். இது வந்து அவங்களுக்கு ப்ளஸ்ஸாக அமையுமா இல்லை அவங்களுக்கு கஷ்டமாக அமையுமா இந்த மாதம்?
கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக தான் அமையும். ஏன்னா அந்த ஒர்க் ப்ரெஷரே வந்து அவங்களுக்கு நிலுவையில் இருந்த வேலைகள்லாம் முடிவுக்கு வரும். ஸோ அதுக்கான வாய்ப்பும் உருவாகும்.
ம்
ஸோ அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதனால் பாசிட்டிவ், கஷ்டப்பட்டாலும் பாசிட்டிவாக தான் இருக்கும். மைனஸ்ன்னு பார்த்தா உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ஸோ ரிஷபராசிக்கான பொது பலன் பார்த்தாச்சு. ஸோ அடுத்ததா முருகன் வந்து அவங்களுக்கு நட்சத்திர பலன்கள் என்னென்ன சொல்ல வராங்க அப்படின்றத கிருத்திகை நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம்.
ஸோ ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த மாதம் வந்து முருகரை சந்தன அலங்காரத்தில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். முடிஞ்ச அடிக்கடி பார்க்கலாம். அதாவது எந்த கோவிலில் வந்து சந்தன அலங்காரம் நடக்குது அப்படின்றத அவங்க கேதர் பண்ணிட்டு பார்க்கலாம். ஆர் ஒரு முறையாவது பார்த்துடணும். ஸோ அதே மாதிரி சந்தன அலங்காரம் கோவில்களில் நடக்கும். அங்கே போயிட்டு அந்த அந்த சந்தனம் எடுத்து வச்சுருப்பாங்க. அதை கொஞ்சம் வந்து அவங்க கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு டெய்லி அந்த சந்தனத்தை வந்து அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களும் அவங்க வந்து அந்த சந்தனத்தை வச்சுக்கணும். ஸோ இதை தொடர்ந்து செய்கிறதால மனசில் ஏற்பட்ட எல்லா விதமான கலக்கங்கள், ஒரு மாதிரி ஒரு விரக்தி, அதன் கொடுத்த அந்த தாக்கம், இது எல்லாமே ஒரு நிறைவுக்கு வரும். அதாவது சந்தனம்ன்றதே ஒரு குளிர்ச்சி. ஸோ அவங்க முருகருக்கு காப்பா போட்ட சந்தனத்தை எடுத்து இவங்க டெய்லியும் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக அவங்களுடைய மனசு குளிரடையும், குளிர்வடையும். ஸோ அதுவுமே ஒரு கைண்ட் ஆஃப் ஹீலிங், அந்த எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது. ஸோ இது ஒன்ஸ் இது நடந்துச்சுனாலே இந்த மாதம் அவங்களுக்கு சில அதிசயமான விஷயங்களும் ஆச்சரியமான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி மனதார அவங்க தயாராக இருக்கணும் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
இதை தொடர்ந்து அடுத்ததா ரோஹிணி நட்சத்திரத்துக்கான முருகன் மெசேஜ்.
ஸோ ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அம்மா அப்பா அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கும் இந்த மாதம், அது என்னன்னு கேட்டு தெரிஞ்சு நிறைவேற்றணும். சில பேர் வந்து அவங்களா வந்து சொல்லட்டும், நம்ம அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு அம்மா அப்பா கிட்டே ஒரு ஈகோ காட்டுவாங்க. அப்படிலாம் இல்லாமல் அம்மா அப்பா தான் ப்ரையாரிட்டி. ஸோ மற்றது வேற யாராக இருந்தாலும், பெற்ற பிள்ளைகள், மனைவி, கணவன் யாராக இருந்தாலும் செகண்டரியாக வச்சு முருகரை கூட செகண்டரியாக வைக்கணும். இந்த மாதம் அம்மா அப்பாவை ப்ரையாரிட்டி எடுக்கணும். ஃபுல்லாக எடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த மாதம் அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது. ஸோ அப்போ அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி இவங்க அவங்களுக்கான தேவைகளை நிறைவேற்றினாங்க, அவங்க கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக முருகரும் இவங்களுக்கு தேவையான நேரத்தில் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழல்லையும் இவங்களுக்கும் அதே ஒரு சப்போர்ட் இவங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜாக இருக்குது.
ரிஷபராசியில மிருகசிரீஷம். ஸோ இந்த ஒரு நட்சத்திரத்துக்கான முருகன் மெசேஜ்.
ஸோ ரிஷபராசி மிருகசீரிஷம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த ஓம்ன்ற வார்த்தை வந்து இந்த மாதம் அவங்க வந்து முழுக்க ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ளேயே கூட சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து அந்த ஓம் சாண்டிங் ஓடிக்கிட்டே இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல கூட மைல்டாக வச்சாலும் சரி, தூங்கும் போது இல்லை நார்மலாக அமைதியாக இருக்க சூழலில் கூட ஒரு ஹெட்செட்டில் கூட அந்த ஓம் சாண்டிங் போயிட்டே இருந்தாலும் சரி, இந்த ஓம்ன்ற விஷயம் இந்த மாதம் அவங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓம் முருகா ஓம் முருகான்னு கூட சொல்லிட்டு இருக்கலாம்.
இது எந்த அளவுக்கு அவங்க சொல்கிறாங்களோ, இது இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு போயிட்டே இருக்கோ, ஸோ அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டி, அந்த இருள் சூழ்ந்த சில விஷயங்கள், இது எல்லாமே அவங்கள விட்டு ரிமூவ் ஆகும். அண்ட் அவங்களுக்கான அந்த பிரைட் ஃப்யூச்சருக்கான ஒரு அத்தியாயம் இந்த மாதம் அவங்களுக்கு வந்து தொடங்கும். அண்ட் அதே மாதிரி முடிஞ்சால் சூரிய உதயத்துக்கு முன்னே டெய்லி எழுந்து ஓம்ன்ற வார்த்தையை ஆறு முறை வந்து நம்ம அடி வயிற்றுலேருந்து சொல்லி உச்சரிக்கணும். ஸோ அந்த ஆறு முறை உச்சரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய வேலைகளை தொடங்கும் போது கண்டிப்பாக இந்த மாத இறுதிக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வேறு விதமான சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், நன்மைகள் நடக்கும். அதுதான் அவங்களுக்கான முருகர் மெசேஜ்.
ஸோ ரிஷபராசிக்கு முருகன் சொல்கிற மெசேஜாக ரொம்ப அழகான மக்களுக்கு தெளிவூட்டுற விதமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு இது கண்டிப்பாக உதவியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த விஷயங்கள் உங்களுக்கு நடக்குது அப்படின்னா ஓம் அப்படின்னு சொல்லி எங்க கூட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பன்னிரெண்டு ராசிகள் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ராசிக்கான நட்சத்திர பலனா முருகன் என்ன சொன்னாங்க அப்படின்றத எங்க கூட ஷேர் பண்ணியிருந்ததுக்கு ரொம்ப நன்றி ma'am. Thank you so much.
நன்றி சார்.